அதனால அப்ஜெக்ஷன் வராது.
நம்மளுக்கு எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க?
இந்த ஊர் பேர் சொல்லுங்க.
என்னங்க?
இந்த ஊர் பேர்?
கள்ளப்பாளையம்.
கள்ளப்பாளையம்ங்க. உங்கள் இது எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க? பக்கத்தில் பூரா பண்ணை ஏக்கறதாச்சு.
அது அதனால அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது.
அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
நம்ம வேணாலும் பண்ண போட்டுக்கலாமுங்க.
இது எத்தனை நாள் இருக்கா?
கரெக்டாக மூணு ஏக்கருங்க.
மூணு ஏக்கர்.
உங்களுக்கு ஆகும்னா பாருங்க. இது ஆகுங்களா?
இது நடங்கணப்பா.
இது இடம் இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும் பார்க்கலாம்.
பெருசு வேணும், காமிக்கிறவாங்க காமிக்கிறவாங்க.
கொஞ்சம் பெருசு.
ஒரு எட்டு ஏக்கரை இருக்குது, வேணும் எடுங்க. ஃபுல்லாக ஒரு ரெண்டாயிரம் அடி ரோடு பேஸ் வருங்க.
பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
பிரிச்சு வேணாலும் கொடுப்பாங்க, ரேட் குறையாதுங்க.
இந்த இது வந்து என்ன விலைங்க? எட்டு ஏக்கரு.
எட்டு ஏக்கருங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கருங்க.
இதுவும் வெறும் இடம் தான், தண்ணி கிண்ணி ஒன்றும் கிடையாது.
ஓ ஏனுங்க, இதெல்லாம் மெயின் ரோடு வந்துடுது இல்லைங்க.
அதனால அப்ஜெக்ஷன் வராது.
நம்மளுக்கு எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க?
இந்த ஊர் பேர் சொல்லுங்க.
என்னங்க?
இந்த ஊர் பேர்?
கள்ளப்பாளையம்.
கள்ளப்பாளையம்ங்க. உங்கள் இது எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க? பக்கத்தில் பூரா பண்ணை ஏக்கறதாச்சு.
அது அதனால அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது.
அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
நம்ம வேணாலும் பண்ண போட்டுக்கலாமுங்க.
இது எத்தனை நாள் இருக்கா?
கரெக்டாக மூணு ஏக்கருங்க.
மூணு ஏக்கர்.
உங்களுக்கு ஆகும்னா பாருங்க. இது ஆகுங்களா?
இது நடங்கணப்பா.
இது இடம் இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும் பார்க்கலாம்.
பெருசு வேணும், காமிக்கிறவாங்க காமிக்கிறவாங்க.
கொஞ்சம் பெருசு.
ஒரு எட்டு ஏக்கரை இருக்குது, வேணும் எடுங்க. ஃபுல்லாக ஒரு ரெண்டாயிரம் அடி ரோடு பேஸ் வருங்க.
பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
பிரிச்சு வேணாலும் கொடுப்பாங்க, ரேட் குறையாதுங்க.
இந்த இது வந்து என்ன விலைங்க? எட்டு ஏக்கரு.
எட்டு ஏக்கருங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கருங்க.
இதுவும் வெறும் இடம் தான், தண்ணி கிண்ணி ஒன்றும் கிடையாது.
ஓ ஏனுங்க, இதெல்லாம் மெயின் ரோடு வந்துடுது இல்லைங்க.
அதனால அப்ஜெக்ஷன் வராது.
நம்மளுக்கு எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க?
இந்த ஊர் பேர் சொல்லுங்க.
என்னங்க?
இந்த ஊர் பேர்?
கள்ளப்பாளையம்.
கள்ளப்பாளையம்ங்க. உங்கள் இது எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க? பக்கத்தில் பூரா பண்ணை ஏக்கறதாச்சு.
அது அதனால அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது.
அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
நம்ம வேணாலும் பண்ண போட்டுக்கலாமுங்க.
இது எத்தனை நாள் இருக்கா?
கரெக்டாக மூணு ஏக்கருங்க.
மூணு ஏக்கர்.
உங்களுக்கு ஆகும்னா பாருங்க. இது ஆகுங்களா?
இது நடங்கணப்பா.
இது இடம் இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும் பார்க்கலாம்.
பெருசு வேணும், காமிக்கிறவாங்க காமிக்கிறவாங்க.
கொஞ்சம் பெருசு.
ஒரு எட்டு ஏக்கரை இருக்குது, வேணும் எடுங்க. ஃபுல்லாக ஒரு ரெண்டாயிரம் அடி ரோடு பேஸ் வருங்க.
பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
பிரிச்சு வேணாலும் கொடுப்பாங்க, ரேட் குறையாதுங்க.
இந்த இது வந்து என்ன விலைங்க? எட்டு ஏக்கரு.
எட்டு ஏக்கருங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கருங்க.
இதுவும் வெறும் இடம் தான், தண்ணி கிண்ணி ஒன்றும் கிடையாது.
ஓ ஏனுங்க, இதெல்லாம் மெயின் ரோடு வந்துடுது இல்லைங்க.
அதனால அப்ஜெக்ஷன் வராது.
நம்மளுக்கு எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க?
இந்த ஊர் பேர் சொல்லுங்க.
என்னங்க?
இந்த ஊர் பேர்?
கள்ளப்பாளையம்.
கள்ளப்பாளையம்ங்க. உங்கள் இது எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க? பக்கத்தில் பூரா பண்ணை ஏக்கறதாச்சு.
அது அதனால அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது.
அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
நம்ம வேணாலும் பண்ண போட்டுக்கலாமுங்க.
இது எத்தனை நாள் இருக்கா?
கரெக்டாக மூணு ஏக்கருங்க.
மூணு ஏக்கர்.
உங்களுக்கு ஆகும்னா பாருங்க. இது ஆகுங்களா?
இல்லை, நடங்கண்ணப்பா.
இது இடம் இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும்.
பெருசு வேணும், காமிக்கிறவாங்க காமிக்கிறவாங்க. ஒரு எட்டு ஏக்கரை இருக்குது, வேணும் எடுங்க. ஃபுல்லாக ஒரு ரெண்டாயிரம் ரோடு பேஸ் வருங்க.
பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
பிரிச்சு வேணாலும் கொடுப்பாங்க, ரேட் குறையாதுங்க.
இந்த இது வந்து என்ன விலைங்க? எட்டு ஏக்கரு.
எட்டு ஏக்கருங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கருங்க.
இதுவும் வெறும் இடம் தான், தண்ணி கிண்ணி ஒன்றும் கிடையாது.
ஓ ஏனுங்க இதெல்லாம் மெயின் ரோடு வந்துடுது இல்லைங்க.
அதனால அப்ஜெக்ஷன் வராது.
நம்மளுக்கு எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க?
இந்த ஊர் பேர் சொல்லுங்க.
என்னங்க
இந்த ஊர் பேர்?
கள்ளப்பாளையம்.
கள்ளப்பாளையம்ங்க. உங்கள் இது எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க? பக்கத்தில் ஊர பண்ணை ஏக்கிறதாச்சு, அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க.
அது அதனால அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. ஓகே சார்.
நம்ம வேணாலும் பண்ண போட்டுக்கலாமுங்க.
இது எத்தனை நாலு ஏக்கரா?
கரெக்டாக மூணு ஏக்கருங்க.
மூணு ஏக்கர்.
உங்களுக்கு ஆகும்னா பாருங்க. இது ஆகுங்களா?
இல்லை, நடங்கண்ணப்பா.
இது இடம் இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும்.
பெருசு வேணும், காமிக்கிறவாங்க காமிக்கிறவாங்க. ஒரு எட்டு ஏக்கரை இருக்குது, வேணும் எடுங்க. ஃபுல்லாக ஒரு ரெண்டாயிரம் ரோடு பேஸ் வருங்க.
பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
பிரிச்சு வேணாலும் கொடுப்பாங்க, ரேட் குறையாதுங்க.
இந்த இது வந்து என்ன விலைங்க? எட்டு ஏக்கரு.
எட்டு ஏக்கருங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கருங்க.
இதுவும் வெறும் இடம் தான், தண்ணி கிண்ணி ஒன்றும் கிடையாது.
ஓ ஏனுங்க இதெல்லாம் மெயின் ரோடு வந்துடுது இல்லைங்க.
அதனால அப்ஜெக்ஷன் வராது.
நம்மளுக்கு எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க?
இந்த ஊர் பேர் சொல்லுங்க.
என்னங்க
இந்த ஊர் பேர்?
கள்ளப்பாளையம்.
கள்ளப்பாளையம்ங்க. உங்கள் இது எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க? பக்கத்தில் ஊர பண்ணை ஏக்கிறதாச்சு, அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க.
அது அதனால அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. ஓகே சார்.
நம்ம வேணாலும் பண்ண போட்டுக்கலாமுங்க.
இது எத்தனை நாலு ஏக்கரா?
கரெக்டாக மூணு ஏக்கருங்க.
மூணு ஏக்கர்.
உங்களுக்கு ஆகும்னா பாருங்க. இது ஆகுங்களா?
இல்லை, நடங்கண்ணப்பா.
இது இடம் இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும்.
பெருசு வேணும், காமிக்கிறவாங்க காமிக்கிறவாங்க. ஒரு எட்டு ஏக்கரை இருக்குது, வேணும் எடுங்க. ஃபுல்லாக ஒரு ரெண்டாயிரம் ரோடு பேஸ் வருங்க.
பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
பிரிச்சு வேணாலும் கொடுப்பாங்க, ரேட் குறையாதுங்க.
இந்த இது வந்து என்ன விலைங்க? எட்டு ஏக்கரு.
எட்டு ஏக்கருங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கருங்க.
இதுவும் வெறும் இடம் தான், தண்ணி கிண்ணி ஒன்றும் கிடையாது.
ஓ ஏனுங்க இதெல்லாம் மெயின் ரோடு வந்துடுது இல்லைங்க.
அதனால அப்ஜெக்ஷன் வராது.
நம்மளுக்கு எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க?
இந்த ஊர் பேர் சொல்லுங்க.
என்னங்க
இந்த ஊர் பேர்?
கள்ளப்பாளையம்.
கள்ளப்பாளையம்ங்க. உங்கள் இது எப்படிங்க அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க? பக்கத்தில் ஊர பண்ணை ஏக்கிறதாச்சு, அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க.
அது அதனால அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. ஓகே சார்.
நம்ம வேணாலும் பண்ண போட்டுக்கலாமுங்க.
இது எத்தனை நாலு ஏக்கரா?
கரெக்டாக மூணு ஏக்கருங்க.
மூணு ஏக்கர்.
உங்களுக்கு ஆகும்னா பாருங்க. இது ஆகுங்களா?
இல்லை, நடங்கண்ணப்பா.
இது இடம் இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும்.
பெருசு வேணும், காமிக்கிறவாங்க காமிக்கிறவாங்க. ஒரு எட்டு ஏக்கரை இருக்குது, வேணும் எடுங்க. ஃபுல்லாக ஒரு ரெண்டாயிரம் ரோடு பேஸ் வருங்க.
பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
பிரிச்சு வேணாலும் கொடுப்பாங்க, ரேட் குறையாதுங்க.
இந்த இது இது வந்து என்ன விலைங்க? எட்டு ஏக்கரு.
எட்டு ஏக்கருங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கருங்க.
இதுவும் வெறும் இடம் தான், தண்ணி கிண்ணி ஒன்றும் கிடையாது.
ஓ ஏனுங்க, இதெல்லாம் மெயின் ரோடு வந்துடுது இல்லைங்க. அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் துரசுங்க பேசுகிறேனுங்க. இப்போ நாம் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு சென்ட் சேலுக்கு வந்துருக்குதுங்க, ஒரு கெஸ்ட் ஹவுஸோட. பாருங்கள், இது கெஸ்ட் ஹவுஸுங்க. கெஸ்ட் ஹவுஸுக்கு முன்னால் இருக்கிற தென்னைங்க இது. ஒரு இருபத்தி ஆறு சென்ட் மட்டும் சேலுக்கு வந்திருக்குதுங்க. சும்மா சூப்பரான லேண்டுங்க இது. பாருங்கள், அப்படியே எப்படி தான் இருக்குதுன்னு பாருங்க. கரெக்டாக இருபத்தி ஆறு சென்ட் தானுங்க இது. இந்த பூமிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸ் வந்துருங்க. எந்த பூமிக்குள்ளேயும் போக முடியுது இல்லைங்க. நாற்பத்தி அஞ்சு அடி கட் ரோடு பேஸுங்க. டபக்குன்னு சைட்டுக்குள்ளே போந்துக்கலாமுங்க. நல்லா சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. சும்மா சின்ன ப்ராப்பர்ட்டிங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சின்ன ப்ராப்பர்ட்டி இருந்தால் சொல்லு துரசுங்க அப்படின்னு. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ போடுறேனுங்க. ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஓடு இருக்குதுங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் சொல்கிறாங்க. சின்ன ப்ராப்பர்ட்டியெல்லாம் அங்கே படக்குன்னு சேலாகி போகுதுங்க. நிறைய பேர் சின்ன பார்ட் சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. இந்த ரூமோடு இருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் செஞ்சேரிமலை ஏரியாவிலேயே தான் இருக்குதுங்க. நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இதை நம்ம நேரில் பார்க்கணும்னா என்னோட செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தாறு ஐம்பத்தெட்டு எழுபத்தெட்டு nine double four two seven six five eight seven eight. Kadaiyur Kadeeswarar துணை, வெள்ளையம்மாள் துணை. நன்றி, வணக்கம்.